அனைவருக்கும் வணக்கங்க. நம்மளுடைய மத்திய அரசு திருப்பூர் மாவட்டத்திற்கு குறிப்பாக பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்கள் கொடுத்த திட்டம் பற்றி பார்க்கலாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க, மோடி அரசு என்ன கொடுத்துச்சு, மத்திய அரசு என்ன கொடுத்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வாயால் சொல்லலை, புள்ளி விவரத்தோட பயன்பெற்ற பயனாளிகளுடைய புள்ளி விவரங்கள் இருக்குது. நம்மளுடைய திருப்பூர் மாவட்டத்துக்கு என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு மட்டும் இப்போ பார்க்கலாங்க. நம்மளுடைய திருப்பூர் மாவட்டத்தில் திருப்பூர் ரயில் நிலையம் வந்து ரூ. 20 கோடி செலவில் மறுசீரமைப்பு செஞ்சுருக்குது. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே 2869.61 கோடி செலவில் சுமார் கிட்டத்தட்ட 28 திட்டங்கள் வந்து நிறைவேற்றிருக்கிறாங்க. அதுபோக ஆஸ்திரேலியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற ஜவுளி மையங்களுக்கு இலவச வர்த்தக ஒப்பந்தம் வழங்கியிருக்காங்க. இதனால என்ன பயன்னா, நம்மளுடைய திருப்பூர் போன்று பின்னலாடை நிறுவனம் அதிகமுள்ள மாவட்டங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கின்றது. அதுபோக பிஎம் திட்டத்தில் கிஷான் விவசாயிகளுக்கு வந்து கிட்டத்தட்ட 9,47,640 விவசாயிகளுக்கு மேலே ஆண்டொன்றுக்கு 6,000 ரூபாய் அவரவர்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. மோடி என்ன செய்தார், மத்திய அரசு என்ன செய்தது என்று சொல்லும் அனைவருக்கும் இந்த பதிவு பொருந்தும். கட்டாயமாக அனைவரும் ஒவ்வொரு திட்டங்களையும் ஒரு முறை சென்று பாருங்கள். ஒவ்வொரு திட்டத்தையும் நீங்கள் கூகுளில் போய் அடித்து பார்த்தீங்கன்னா, எந்த திட்டம் பிஎம்னுடைய எந்த திட்டம் மத்திய அரசில் எந்த பயனாளிகள் எவ்வளோ பயன்பெற்றிருக்கிறாங்கங்கிறது புள்ளி விவரத்தோடு இருக்குங்க. எங்ககிட்ட மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை. நாங்கள் உண்மையை சொல்லி மக்களிடம் கொண்டு சேர்ப்போம். தாமரையை மலரச் செய்வோம். மாறப்போவது தமிழகம். மக்கள் மனதில் மாற்றம் வந்துவிட்டது. விரைவில் மாறும் தமிழகம், மாறும், தாமரை மலரும்.